ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 9 Tamil. So இந்த வீடியோவில் நம்ம ஓட்டிங் அனாலிசிஸ் பற்றி பார்க்க போகிறோம். ஸோ அன்அஃபிஷியல் ஓட்டிங் வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு அப்படிங்கிறது ஒரு பக்கம் எல்லாரும் பார்த்துருப்பீங்க. பட் அதில் என்னென்ன டைமென்ஷனில் கேம் மாறப்போகுது அப்படிங்கிறதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். சரியா? ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம ஓட்டிங்கை பற்றி முழுவதுமாக நம்ம கண்டிப்பாக டிஸ்கஸ் பண்ண வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருக்கோம். ஏன்னா இந்த கேம் 50 நாள் ஆயிடுச்சு, இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சார்பாகவே இருக்குது. அதாவது பார்வதியை சுற்றி மையம் கொண்டு தான் கேம் இருக்குது. அன்பு கேங்குக்கும் பார்வதி தான் வந்து வில்லி, வம்பு கேங்குக்கும் பார்வதி தான் வில்லி, மற்றும் அரோராவுக்கும் பார்வதி தான் வில்லி அப்படின்ற மாதிரி போயிட்டு இருக்கு அப்படிங்கிறது தான். இன்னொரு பக்கம் ரொம்ப ரொம்ப வருத்தமாக இருக்குது எனக்கு வினோத் அவர்களை பார்க்கும் பொழுது. நான் ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, என்னை பொறுத்த வரைக்கும் ஒரே ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூவில் நம்ம என்ன சொன்னாலும் வினோத் அவர்களுக்கு புரியலை. அவருக்கு வந்து நம்ம உள்ள சொல்ல முடியாதுன்னு வைங்களேன். பட் இருந்தாலும் இந்த கேம் அவர் அண்டர்ஸ்டாண்ட் பண்ண விதம், நாமினேஷன்ஸ் உள்ளே வந்தால் தான் மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா அதை மறக்க மாட்டார்கள். உங்களுக்கு ஓட்டு போட வைக்கணும், கேமில் வார வாரம் மக்களை பழக்கணும். திடீர்னு வந்துட்டு கலந்ததுக்கு ஓட்டுனா கண்டிப்பாக விழாது. இது நிறைய இதுக்கு பார்த்துட்டோம். தர்ஷன் பார்த்துருக்கோம், செகண்ட் சீசன் ஐஸ்வர்யா தத்தா பார்த்துருக்கோம். அந்த மாதிரி ஏகப்பட்ட பேர் நாமினேஷன் வராமல் ஃபைனாலே மட்டும் நீங்கள் வந்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஓட்டு வந்து இருக்காது. உங்களால் டாப் 5 வரைக்கும் தான் வர முடியும் அப்படிங்கிறத நிதர்சனம். ஜெயிப்பதற்கு முடியாது. இது கானா வினோத்துக்கு யாராவது உள்ளே போகும் பொழுதோ இல்லை வந்து கெஸ்ட்டாக போகும் பொழுதோ ஒரு அட்வைஸ் கொடுத்தாதான், இந்த மாதிரி நாமினேஷன்ஸ் வரலையா நீங்கள் ரொம்ப நாள் வரக்கூடாமல் இருக்கக்கூடாதுன்னு எவனாவது ஒருத்தன் சொல்லணும். இல்லாட்டி கானா வினோத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப டஃப் ஆயிரும் அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஏன்னா கானா வினோத் நல்ல பிளேயர், சில இருக்கு மைனஸ் இருக்கும், எல்லாத்துக்கும் மைனஸ் இல்லாமல் இருக்காது. நான் போனாலும் மைனஸ் இருக்கு தான் செய்ய போகுது, அப்படிலாம் கிடையாது. ஆனால் நிறைய விஷயங்கள், அதாவது பிக் பாஸ் சிரிக்க வைக்கிறாரு, பிக் பாஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஜாலியாக இருக்க வைக்கிறாரு, கண்டஸ்டன்ஸை வந்து பயங்கர மொக்க பண்ணுறாரு, கேம் வந்து ஃபிசிக்கல் டாஸ்க் நல்லா விளையாடுறாரு. மற்றபடி கேம் வைஸில் கொஞ்சம் ஸ்ட்ராங் இல்லை மட்டும் தான் உண்மை. பட் அதையும் ஸ்ட்ராங் பண்ணணும். அதுக்கு தான் அதை பண்ணாருன்னா நாமினேஷனுக்குள்ள வந்துடுவார். உங்களுக்கு புரியுதா நான் சொல்கிறது? ஸோ அதைத்தான் நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன், அதுக்காகத்தான் நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன் கானா வினோத்தோடைய ஆட்டம் எப்படி இருக்கும்ட்டு. ஸோ எல்லாரும் வந்து பார்த்தீங்கன்னா நாமினேஷன் பண்ணுறப்ப கானா வினோத் அவாய்ட் பண்ணுறதுக்கு இதான் காரணம். அவருக்கு ஓட் பேங்க் இருக்குங்கிறது கணிச்சிடுறாங்க, கிளாப்ஸ் இருக்குன்னு கணிச்சிடுறாங்க. அவரை உள்ளே கொண்டு வந்து ஓட் பேங்கை நம்ம இன்க்ரீஸ் பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே இருக்கிறவங்களாம் சும்மா சூப்பராக விளாட்றாங்க, ஸ்ட்ராட்டஜிக் மூவ். சரியா? ஆனால் வம்பு இழுக்கணும், கானா வினோத் சண்டை போடணும் அப்படிங்கிறது தான் பாயிண்ட். ஓகே, இதை கானா வினோத் புரிந்து கொள்வாராங்கிறத பார்ப்போம். அடுத்து நீங்கள் கானா வினோத் ரசிகர்களாக இருந்தீங்கன்னா, யாராவது பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே போகிற மாதிரி இருந்தீங்கன்னா ஒரு மெசேஜ் அவருக்கு அனுப்பி விடுங்க. இல்லாட்டி கேம் முடிஞ்சு என்னை பொறுத்த வரைக்கும். ஓகே, ஸோ இப்போ யார் யாரெல்லாம் முதல் இடத்துல இருக்கா, யார் ரெண்டாவது இடத்துல இருக்கான்னு பார்க்கலாம். இப்போ பாட்ஸ் வந்து உள்ளே வர முடியாது அப்படின்னு சொன்ன உடனே திவ்யாவுக்கு ஓட்டு வந்து ஆட்டோமேட்டிக்காக கம்மி ஆயிடுச்சு அப்படிங்கிறது எத்தனை பேர் நோட் பண்ணீங்க?
பார்த்தீங்களா? ஸோ திவ்யாவுக்கு முழுக்க முழுக்க பாட்ஸ் இருக்குது அப்படிங்கிறத நம்ம ப்ரூவ் பண்ணிட்டோம். ஸோ விக்ரம் தான் டைட்டில் கண்டெண்டருக்கு முதல் ஆளாக சென்று கொண்டிருக்கிறார் அப்படிங்கிறது பார்க்க முடியுது. பாரு தான் ரெண்டாவது இடத்துல இருந்தாங்க நம்ம சொன்னோமா அஃபிஷியலில். ஆனால் யாருமே அதை நம்பவில்லை. இன்னைக்கு தெரிஞ்சு போச்சு பாருங்க. ஏன் தெரியுங்க இது அஃபிஷியலுக்கு இதுக்கு மேட்ச் ஆகும்ட்டு கப்பாச்சா வச்சிருக்காங்க. பாட்ஸ் வர வந்து பார்த்தீங்கன்னா அந்த பேரை மட்டும் சொல்லி கிளிக் பண்ணிட்டு போயிடுவான். உள்ள அந்த கபாச்சா நம்பர் போட தெரியாது பாட்ஸுக்கு. உள்ள போட்டால் தான் நீங்கள் ஓட் பண்ண முடியும். 1 + 2 = 3ங்கிறத கபாச்சா இதுக்கு தெரியாது பாட்ஸுக்கு. சரியா? இங்கே தான் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் ரியல் ஓட்டிங் கவுண்ட்ஸ். இப்போ பார்வதிக்கு பல்ஸ் இருக்குது, விக்ரம் பல்ஸ் இருக்குது. இதைத்தான் நான் சொன்னேன்னா திவ்யா மூணாவது இடத்துல இருக்காங்க அப்படின்னு. இதில் கமருதீன் பாருங்க மூணாவது இடத்துல இருக்காரு. முதல் இடத்துல விக்ரம் இருக்காரு, 3600 ஓட்டு. விக்ரம் பொறுத்த வரைக்கும் மார்க்கிங்கை கட் பண்ணாலே போதும், சைலண்ட்டாக சூப்பராக ஷட்டிலாக ஹேண்டில் பண்ணுறாரு. அதை வச்சு செஞ்சால் போதும், கண்டிப்பாக டைட்டில் பண்ணி அடிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது விக்ரம்க்கு. அது ஒன்று. பாருவுக்கு செம டைமென்ஷன், எல்லா டைமென்ஷனும் விளாட்றாங்க கேம், எவனுக்கும் பயப்படுறது கிடையாது. ஆனால் choose your battle wisely, Bigg Boss சொன்னது தான். எவன்கிட்ட சண்டை போடுறதுன்னு ஒன்று இருக்குது. எல்லாருக்கிட்டையும் போய் ஆவும் கத்தக்கூடாது. வார்த்தை அதை கண்ட்ரோல் பண்ணிட்டாங்கன்னா டாப் கண்டிப்பாக. கமருதீன் பொறுத்த வரைக்கும் அந்த அரோராவை ஒரு சைடு, பார்வதி ஒரு சைடு வச்சுட்டு அவன் கேமுக்குள்ளே நல்லா கான்சன்ட்ரேட் பண்ணி ஃபன் பண்ணி செம்மையாக வந்தான்னா அவனுக்கு இருக்கிற அந்த ஃபேன் பேஸுக்கு கிருட்டு கிருன்னு ஓட்டு விழும். திவ்யா மூணாவது பிளேஸ் கமருதீன். சரியா? திவ்யா நான்காவது இடத்துல இருக்காங்க. திவ்யா பொறுத்த வரைக்கும் நான் இப்பயும் சொல்கிறேன், அக்செப்டன்ஸ் இருக்கணும். பார்வதி மாதிரி 12 பார்வதியாக இருக்காங்க. ஒரு பார்வதி எல்லாம் போட்டு அடிச்சிட்டு இருந்தாங்க. அதனால 12 பார்வதியா இருக்காங்க. அந்த அக்செப்டன்ஸை கொண்டு வந்துட்டு கேமை இன்னும் கொஞ்சம் ரெஸ்பெக்ட் டு the host, தன்னை ஓட்டு போட்ட மக்களுக்கு சில சில விஷயங்கள் கொஞ்சம் வந்து காம்ப்ரமைஸ் பண்ணுவாங்க. அப்படி இல்லைன்னா ரொம்ப கஷ்டம். ஸோ திவ்யா நாலாவது இடத்துல. அஞ்சாவது இடத்துல பிரஜன் வந்திருக்காரு. ஸோ பிரஜன் பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து to the point, to the straight, எதனால ஓகே சொல்லிடுறாரு. பட் Sandra கூட மிங்கிளாகி விளையாடுற கேம் அப்படிங்கிறது செட் ஆகலை. கொஞ்சம் தனித்தனியாக விளையாடணும். இன்னும் நல்லா கேட்டிங்கன்னா Sandra வேற லெவலில் ஒரு கேம் பிளே பண்ணுவாங்கன்னு சொல்லி தான் மொதல் வாரம் குறும்படம்லாம் போட்டு ஒரு ஹைலைட் கொடுத்தாங்க. அடுத்து அப்படியே கிராஃப் போயிடுச்சு கீழே. இப்போ Sandra பிரஜனுக்கு அடுத்து கூட இல்லை, பிரஜனுக்கு அடுத்து அரோரா, அரோராக்கு அடுத்து அமித், அமித்துக்கு அடுத்து கனி, கனிக்கு அடுத்து Sandra. வெளியேறும் தருவாயில் Sandra இருக்கிறார்கள். சரியா? அடுத்து ரம்யா, அதுக்கடுத்து வியானா. வியானாக்கு ஓட்டே இல்லை, ஏன்னா எஃப்ஜே கூட உட்காந்துக்கிட்டு சீரழிஞ்சிட்டு இருக்கா அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ இந்த வாரம் மேக்ஸிமம் பாசிபிலிட்டி எனக்கு தெரிஞ்சு வியானா தான் போகும். அப்படின்னா ரம்யா தூக்கிடுவாங்க. இந்த ரெண்டு தான் மேட்ரு. எஃப்ஜே வந்து இந்த வாரம் வந்து பார்த்தீங்கன்னா தப்பிச்சிடுறான், க்ளீனாக தெரியுது. ஏன்னா அவனும் வந்து ஊசாயிட்டு தான் இருக்குது. பட் ரம்யா வியானா எஃப்ஜே தூக்கிட்டு போகணும், வெளியே வரணும். ரம்யா இப்போ தான் கேமரா முன்னாடி உட்காந்து வந்து பார்த்தீங்கன்னா தன்னுடைய கதைகள் முழுவதுமாக சொல்லி கொண்டிருக்கிறாள். அதாவது நான் எல்லாம் பேக் பண்ணி வச்சுட்டேன், பட் மக்கள் என்னை காப்பாற்றிருக்காங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து நான் என்ன சொல்லுவேன் அப்படின்னா ஒரே ஒரு விஷயம் தான் சொல்ல போகிறேன். நீங்கள் நான் வெளியே போகிறேன்ற மைண்ட் செட்டே நீங்கள் உடச்சி என்னை காப்பாற்றிருக்கீங்க. அப்போ நான் உங்களுக்கு விசுவாசமாக இந்த வாரம் விளையாட போகிறேன்.
அப்போது கண்டிப்பாக வெளியே போகிறப்ப இவ்வளோ ஓட்டு போட்டிருக்கானா, விளையாண்டானா ரம்யாவுக்கு ஓட்டு விழும். ஸோ ரம்யா எனக்கு தெரிஞ்சு இந்த வாரம் போக மாட்டாங்க, கண்டிப்பாக போக மாட்டாங்க. இந்த வாரம் வியானா தான் ஹை சான்ஸ். எஃப்ஜே கூட உட்காந்துட்டே இருந்தாலும் வியானா போயிடுவா. எஃப்ஜேக்கு அப்படின்னு ஓட்டு போட்டுருவாங்க. Sandra வந்து வச்சிருப்பாங்க, இன்னும் ஒரு வாரம் ஏதாவது வில்லித்தனத்துக்கு வேணும்ல வச்சிருப்பாங்க. கனி கண்டிப்பாக வாய்ப்பே கிடையாது. அமித்தும் கண்டிப்பாக தூக்க மாட்டாங்க, கொஞ்சம் நல்லவராக இருக்கார் அப்படிங்கிறதுனால தூக்க மாட்டாங்க. நல்லவர் இன்னும் ஒரு வாரம் இருக்கட்டும்னு சொல்லி விட்டுருவாங்க. ஸோ அரோரா பொறுத்த வரைக்கும் கேம் ஆடுறாங்க. பட் பார்வதிக்கு மட்டும்தான் கேம் ஆடுறாங்க அரோரா. அதை கொஞ்சம் மாற்றணும். ஓகே, நம்ம திவ்யா வரைக்கும் பார்த்தோம், பிரச்சனை பார்த்தோம், அரோரா பார்த்துட்டோம். அரோரா நான் ஒரே ஒரு ரீசன் தான், எல்லார்ட்டையும் ஆடு. அமித் நீங்கள் கேமே ஆட ஆரம்பிக்கல தலைவா, இறங்கி ஆடுங்க தலைவா, தயவு செஞ்சு ஆடுங்க தலைவா. அது மட்டும் தான் நான் ரெக்வஸ்ட்டாக கேட்டுக்கிறேன் அமித் கிட்ட. வேறு எந்த ஒரு குறையும் இல்லை அவர்கிட்ட. ரொம்ப சூப்பராக விளையாடுறாரு, எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. பக்கா is playing பக்கா. ஓகே, முடிஞ்சு. அடுத்து Sandra, ஒன்றுமே ஒன்றானா நீங்கள் வந்து உங்களை வார்த்தையை விட்டுட்டு கேமை மட்டுமே, வார்த்தையெல்லாம் தனியாக வச்சுருங்க. எப்போ பார்த்தாலும் புரணி பேசிட்டு கண்ட மாதிரி பேசிகிட்டு இருக்கிறத விட்டுட்டு ஓரமாக வச்சுட்டு உங்களுடைய கேம் நீங்கள் ஆடினீங்கன்னா ஓகே. கனி இன்னும் அடித்து ஆடணும், பத்தாது, ஸ்பீடே இல்லை. இன்னைக்கு விஜயலட்சுமி கேட்டாங்க தெரியுமா இன்னைக்கு ப்ரோமோவில், என்ன பண்ணுறீங்கக்கா, ஆ அடிச்சு ஆடுங்க, நீங்கள் என்ன மிச்சவங்களுக்காக விளையாட வந்திருக்கீங்க, உங்களுக்காக விளையாட வந்திருக்கீங்க, உங்களுக்கு வேணா நீங்கள் விளையாடுங்கன்ட்டா. அதுதான் பாயிண்ட் கனிக்கு. எஃப்ஜே எனக்கு தெரிஞ்சு ஒன்றும் வேஸ்ட்டு. மக்களுடைய பல்சும் பிடிக்கல அவனுக்கு, மக்களையும் புரிஞ்சிக்க முடியல, சும்மா எச்ச துப்பிட்டு இருக்கான். வியானா கூட கண்டென்ட் பண்ணிட்டு இருக்கான். இவனும் சீப்பு தான், வியானா மாதிரியே இவனும் வந்து வியானா கூட இருந்தானா ஓட்டு வராது. ரம்யா கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இதுதான் நம்மளுடைய ஓட்டிங் அனாலிசிஸ். ஸோ உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். ஸோ நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி கானா வினோத்துக்கு இஷ்யூ இருக்குது. ஸோ இதில் வச்சு பார்க்கும்பொழுது நம்ம வந்து ஒரு 3-4 பேர் ஜட்ஜ் பண்ணிடலாம் டைட்டில் வின்னருக்கு கண்டென்டர் அப்படின்னு சொல்லிட்டு. விக்ரம், பாரு, கமருதீன், திவ்யா மற்றும் கானா வினோத். இந்த 5 பேரில் யாராவது ஒன்று டைட்டில் லிஃப்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அன்லெஸ் கானா வினோத் உள்ளே வரணும், நாமினேஷன்ஸ்குள்ளே வரணும், வந்தால் நடக்கும். இது எப்படி நீங்கள் பார்க்குறீங்க? உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம். அது வரைக்கும்.